அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை புதல்வி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தனது அன்பு தாயைப் போல் தந்தைக்கு பேருதவி ஆற்றியுள்ளார்கள். தந்தையின் தினப்பணிகளில் பெரும்பாலும் ஃபாத்திமா ரலி அவர்களின் பேருதவி பின்னணி இருக்கும். இதன் காரணமாக தந்தையின் பேரன்புக்குரியவர்களாக இருந்தார்கள். ஆகவே தந்தையாரின் அன்புக்கும் அரிய சேவைக்கும் பாத்தியமான நான் தான் சுவனத்தில் நுழையும் முதல் பெண்மணியாயிருக்கும் என்று தன் மனதுக்குள் நினைத்து கொண்டார்கள். இருந்தாலும் அவர்கள் மனதுக்குள் ஒரு துளியளவு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. இது பற்றி இன்ஷா அல்லாஹ் தனது தந்தையிடம் சமயம் பார்த்து கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு நாள் அருமை தந்தையிடம் தனியாக பேசிக்கொண்டிருக்கும் போது இதுதான் சரியான சந்தர்ப்பம் என நினைத்து கொண்டு கேட்டும் விட்டார்கள். மகளாரின் இந்த திடீர் கேள்வி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திகைக்க வைத்தது. பின்பு தனது அருமை மகளின் உள்ளத்தை வாட்டிக்கொண்டிருந்த நீண்ட நாளைய சந்தேகத்தை தெளிவுபடுத்துவதற்காக உண்மையை இப்படி சொன்னார்கள். அருமை மகளே, நீ சுவனம் போவதற்கு முன் ஒரு விறகு வெட்டியின் மனைவிதான் முதலில் சுவனம் புகுவாள். அவள் வேறு எங்குமில்லை, உனக்கு சமீபமாகத்தான் இருக்கிறாள். அதாவது உமது பக்கத்து வீட்டுக்காரிதான் என்றார்கள். ஃபாத்திமா அலி அவர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. இவ்வளவு நாட்களாக உள்ளத்தை அரித்துக் கொண்டிருந்த ஒரு சந்தேகம் இப்பொழுது தீர்ந்தது. என்றாலும் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்து விட்டார்கள். மகளின் நிலை கண்டு கலங்கிய கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரம் சமாதானம் செய்து ஆறுதல் அளித்து, ஃபாத்திமாவே, நீ கவலைப்படாதே. உன்னை விட முதலில் சுவனம் நுழையும் அந்த பெண்ணுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு இருக்கத்தானே செய்யும். எனவே அப்பெண்ணை நீ அவசியம் சென்று பார்த்துவிட்டு வா. அதனால் உனக்கு ஆறுதல் உண்டாகும் என்று அனுமதியும் வழங்கினார்கள். கவலையோடு வீடு சென்ற ஃபாத்திமா அலி அவர்கள் அடுத்த நாளே கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விறகு வெட்டியின் வீட்டுக்கதவை தட்டினார்கள். யாரது? உள்ளிருந்து ஒரு பெண் குரல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகளார் ஃபாத்திமா ஆவேன் என்றார்கள். அந்த பெண் குரல் மீண்டும் ஒலித்தது. மன்னிக்கவும், இன்று உங்களை உள்ளே எடுத்துக்கொள்ள எனக்கு அனுமதி இல்லை. ஒருவேளை நாளை இதே நேரத்துக்கு வருவதானால் நான் என் கணவரிடத்தில் அனுமதி வாங்கி வைக்கிறேன். அப்பொழுது தாங்கள் தாராளமாக வரலாம் என்று சொன்னார். அடுத்த நாள் கிட்டத்தட்ட அதே நேரம் சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்கள் வேண்டுமென்றே குழந்தை ஹசன் அலியையும் உடன் அழைத்து கொண்டு அங்கு சென்று கதவை தட்டினார்கள். உள்ளே இருந்து அதே பெண் குரல், யாரது? நான் தான் ஃபாத்திமா, என் கூட எனது மகன் ஹசனும் வந்துள்ளார்.
அல்லாஹ்வின் தூதரின் அன்பு மகளே, மீண்டும் மன்னிக்கவும். நேற்று எனது கணவரிடம் நீங்கள் ஒருவர் வர மட்டுமே அனுமதி வாங்கியிருந்தேன். 2 பேருக்கு நான் நாளை அனுமதி பெற்று வைக்கிறேன். இன்று போய் நாளை வாருங்களேன் என்று தாழ்மையுடன் கூறினார். சோதனை மேல் சோதனை. ஃபாத்திமா அலி அவர்களுக்கு உடனே திரும்பிச் சென்று மூன்றாவது நாள் இன்னொரு மகனையும் அழைத்து கொண்டு போய் கதவை தட்டினார்கள். விறகு வெட்டியின் மனைவி ஆனந்தம் பொங்க கதவை திறந்தார். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார் எத்தனை பேர் வந்தாலும் எவர் வந்தாலும் கதவை திற என்று என் கணவர் சொல்லிவிட்டார். தாங்கள் வருகை எங்கள் இல்லத்திற்கு ஒரு மகத்துவம் என்று வரவேற்று அமர வைத்தார். ஃபாத்திமா அலி அவர்களுக்கு மகிழ்ச்சி பொங்கியது. அப்பெண்ணிடம் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த பெண்ணை ஃபாத்திமா அலி அவர்களுக்கு ரொம்ப பிடித்துவிட்டது. என்னை விட முதலில் இப்பெண் சுவனம் நுழையும் என்றால் அவரிடம் ஏதாவது ஒரு ரகசியம் இருக்கத்தான் வேண்டும். அதை கண்டுபிடித்து விட்டுத்தான் வீடு போக வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் வீட்டை சுற்றி பார்த்தார்கள். ஒன்றும் புலப்படவில்லை. கடைசியாக சமையல் பகுதிக்கு சென்றார்கள். அங்கு ஒரு அதிசய காட்சியை கண்டு வியந்து போய் நின்றார்கள். அப்படி அதிசயிக்கும் வண்ணம் என்ன இருந்தது? 6 பொருட்கள் அழகான முறையில் வைக்கப்பட்டிருந்தது. 1 ஒரு அண்டா சுடுதண்ணீர், 2 மூடி வைக்கப்பட்ட உணவு, 3 பெரிய கம்பு ஒன்று, 4 குவியலாக பொடிக்கற்கள், 5 சிறிய கிண்ணம் ஒன்று, 6 சிறிய ஊசி ஒன்று. மேற்கண்ட பொருட்களை எல்லாம் பார்த்த ஃபாத்திமா அலி அவர்கள் அப்பெண்மணியிடம் இவைகளின் நோக்கம் என்ன என்று விசாரித்தார்கள். அல்லாஹ்வின் தூதரின் அருமை மகளே, தாங்கள் கேட்டுவிட்டதற்காக இதற்கான காரணத்தை நான் சொல்லித்தான் ஆக வேண்டும். விறகு வெட்ட சென்றுள்ள எனது அன்பு கணவர் விறகுகளை வெட்டி சுமந்து கடைத்தெருவில் விற்று பின்பு அசதியோடு மாலையில் வீட்டுக்கு வருவார். உடனே இந்த அண்டா தண்ணீரில் குளிப்பார். பின்பு சாப்பிட அமருவார். உணவில் அவருக்கு குறை இருந்து முழு திருப்தி இல்லாவிட்டால் இந்த கம்பை எடுத்து என்னை அடிப்பார். அதற்கு நான் தப்பித்தால் குவியலாக இருக்கும் பொடிக்கற்களை எடுத்து என் மீது வீசுவார். பின்பு உணவு தட்டிலிருந்து தவறி விழுந்த உணவுகளை இந்த ஊசியினால் குத்தி எடுத்து கிண்ணத்தில் இருக்கும் தண்ணீரில் நனைத்து சுத்தம் செய்து சாப்பிடுவார். இது தினந்தோறும் நடக்கும் நிகழ்ச்சி என்று விளக்கமளித்தார் விறகு வெட்டியின் மனைவி. பொறுமையாக அனைத்து விஷயங்களையும் கேட்ட ஃபாத்திமா அலி அவர்களுக்கு உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. அந்த பெண்ணிடம் இருந்த விசேஷமிக்க நற்குணங்கள் சுவனப்பேரரசி ஃபாத்திமா அலி அவர்களுக்கு முழு திருப்தி அளித்தது. கணவருக்கு கட்டுப்பட்டு கணவனின் மனமறிந்து செயல்பட்டு பணிவிடை செய்து கணவனால் ஏற்படும் அத்தனை சோதனைகளையும் பொறுமையுடன் சகித்து கொண்டதால் தான் இப்பெண்மணி முதலில் சுவனம் புகும் பாக்கியத்தை பெற்றுள்ளாள் என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டார்கள். மகிழ்ச்சியோடு அப்பெண்மணியிடமிருந்து விடை பெற்று வீட்டிற்கு சென்றார்கள். உடனே அருமை தந்தை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கச் சென்றார்கள். அன்பு மகளை வரவேற்று விறகு வெட்டியின் மனைவியை சந்தித்த விபரங்களை பற்றி விசாரித்தார்கள். நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் ஒன்று விடாமல் ஃபாத்திமா அலி அவர்கள் சந்தோஷமாகச் சொன்னார்கள். மகளிடம் அத்தனை விஷயங்களையும் கேட்டறிந்த பின் கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள்.
மகளே, நாளை மறுமையில் நீ சுவனம் செல்ல வரும் போது ஒரு அறிவிப்பு வெளியாகும். மஹ்சர் பெருவெளியில் இருக்கும் அனைவரும் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமா அலி அவர்கள் சுவனம் செல்லப் போகிறார்கள் என்று. அப்போது நீ ஒரு குதிரையின் மீது சவாரி செய்த வண்ணம் சுவனத்தினுள் நுழைகிற போது உனது குதிரை கடிவாளத்தின் பிடியை விறகு வெட்டியின் மனைவி பிடித்து கொண்டு செல்லுவாள். ஆகவே அவள்தான் முதலில் சுவர்க்கம் புகுவாள் என்று நகைச்சுவையாகச் சொன்னார்கள். கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குறும்பு பேச்சினுள்ளும் எவ்வளவு பெரிய உத்தமி காட்டப்பட்டாள் என்பதை நினைத்து நினைத்து பூரித்தார்கள். ஜன்னத்தே காத்தூன் ஃபாத்திமா அலி சுவனத்தின் முதற் பெண்மணி. இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை. இந்த நீண்ட சம்பவத்தில் இன்றைய இஸ்லாமிய பெண்களுக்கு பல படிப்பினைகள் பொதிந்திருக்கின்றன. பெண்களிலேயே மிக மிக கண்ணியமான கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மிக மிக பிரிய மகள் ஃபாத்திமா அலி அவர்கள்தான் முதன் முதலில் சுவனம் புகுவார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஏன் ஃபாத்திமா அலி அவர்களுக்கும் தெரியும். இருந்தாலும் சுவனத்திற்கு ஃபாத்திமா அலி அவர்களின் குதிரை கடிவாளத்தை பிடித்துச் செல்ல ஒரு பெண் இருக்கத்தான் வேண்டும். அப்படி பிடித்துச் செல்லும் போது அந்த பெண் நடந்து செல்வதால் முதலில் அவளின் கால்கள் தான் சுவனத்தில் நுழையும். இதுதான் உண்மை. இந்த யதார்த்த உண்மையை கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகளாருடன் குறும்புத்தனமாக, அதுவும் உள்ளரங்கத்தில் ஒரு பெரிய படிப்பினையுடன் மகளாரிடம் நடந்து கொண்டு அவர்கள் மூலமே இதை கண்டுபிடித்து அவர்கள் வாயாலேயே உண்மை விஷயங்கள் வெளிவர உதவியுள்ளார்கள். ஃபாத்திமா அலி அவர்கள் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த சந்தேகத்திற்கு உடனே பதில் கூறி அப்பவே சமாதானம் செய்து இருக்கலாம். ஆனால் அதில் மறைந்திருக்கும் ஒரு உண்மையை, ஒரு உத்தம பத்தினி பெண்ணை, அவளின் நற்குணங்களை உம்மத்துக்கு அறிவித்து கியாமத் நாள் வரை வரவிருக்கும் பெண்களுக்கு படிப்பினை ஊட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தனது மகளாருடன் இப்படி நடந்து கொண்டார்கள். இன்று எவ்வளவு நவீன வாகனங்களை மனிதர்கள் உருவாக்கி உலகில் பவனி வந்தாலும் நாளை மறுமையில் அவைகள் வராது. அவைகள் அனைத்தும் மனிதனால் படைக்கப்பட்டது. அவைகள் மண்ணோடு மண்ணாகி போய்விடும் என்பதை ஃபாத்திமா அலி அவர்கள் சுவனலோக பயணம் குதிரை சவாரி என்பதிலிருந்து நமக்கு மிக தெளிவாக புரிகிறது. உயர்ந்த சுவனத்திற்கு உயர்ந்த ஒரு உத்தம பத்தினி பெண் புகும்போது ஒரு உயர்ந்த நவீன வாகனத்தில் அல்லவா செல்ல வேண்டும்? இல்லையே. ஏன்? இதிலிருந்து கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாகனத்தை சிறப்பித்துச் சொன்னார்களோ அதுதான் கியாமத் வரை சுவனம் வரை சிறப்புக்குரியது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இங்கு நீங்கள் ஒரு விஷயத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும். ஃபாத்திமா என்பது அரபு பெயர் சொல். இதற்கு தமிழில் பொருள் என்ன தெரியுமா? 2 ஆண்டுகளில் தனது குட்டிக்கு பாலை விடுவித்த ஒட்டகை என்பதுதான்.
பார்த்தீர்களா, ஃபாத்திமா என்ற பெயருக்கு கூட ஒரு வாகனத்தின் பெயர்தான் மறைந்திருக்கிறது. அது சரி, நாம் ஃபாத்திமா என்று ஏன் பெயர் வைக்கிறோம் தெரியுமா? கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை மகள் முதலில் சுவனம் செல்லும் பாக்கியசாலி என்பது மட்டுமல்ல, நமது உயிரினும் மேலான கண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதுள்ள பற்று பாசம் நேசத்திற்காகத்தான். கணவனுக்கு கட்டுப்பட்டு மனம் கோணாமல் பணிவிடைகள் செய்து கணவனால் ஏற்படக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் துன்பங்களையும் பொறுமையுடன் சகித்து கொண்டதால் விறகு வெட்டியின் மனைவிக்கு காத்தூனே ஜன்னத் பாத்திமா அலி அவர்கள் கூட சுவனத்தில் அதுவும் முதல் கால் எடுத்து வைக்கும் பாக்கியம் கிடைத்தது. ஒரு கணவனுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சீல் சலம் பொத்து வடிகிறது. அவனின் மனைவி அவைகளை மனம் நோகாமல் சகித்து கொண்டு சுத்தம் செய்யும் போது கைகளால் சுத்தம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டால் நாக்கால் சுத்தம் செய்ய வேண்டும். இப்படி சுத்தம் செய்யும் போது அவள் மனம் ஒப்பாமல் அரைகுறையாக சுத்தம் செய்தால் இப்பெண் அவள் கணவனை இழிவுபடுத்திவிட்டால் நாளை மறுமையில் இப்பெண்ணுக்கு தண்டனை உண்டு என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. கணவனை அணு அணுவாக கொள்ளும் நவீன கால பெண்களே, சிந்தியுங்கள். கணவன் ஒன்று சொன்னால் அதற்கு மறுவார்த்தை எடுத்து பதிலுக்கு பதில் எதிர்த்து பேசும் நன்றி கெட்ட பெண்களே, வெட்கப்படுங்கள். அன்றாடம் கணவனின் மனதை புண்படுத்தி கத்தி பேசும் பத்தினி தாய்மார்களே, யோசித்து பாருங்கள். கணவனை சந்தேக கண் கொண்டு பார்த்து பழைய விஷயங்களை எல்லாம் அப்பப்ப கிளறி அவனின் சினத்தை கிளறிவிடும் பெண்ணரசிகளே, கவலைப்படுங்கள். கணவன் ஒன்று சொல்லிவிட்டால் பொறுத்து போகாமல் எதிர்த்து பேசும் கண்மணிகளே, சிந்தித்து பாருங்கள். எப்போதோ கணவன் பேசியதில் மனதில் வைத்திருந்து நேரம் வரும்போது திருப்பி பேசும் தடித்த நாக்குள்ள அபாயகரமான பெண்களே, திருந்தி வாழ பழகுங்கள். கணவனின் சம்பாத்தியம் ஹலாலா ஹராமா அது பற்றி எல்லாம் யோசிக்காமல் அவனிடம் பிடுங்குவதிலேயே கவனம் செலுத்தும் பெண்மணிகளே, யோசித்து பாருங்கள். கணவன் கஷ்டப்பட்டு உழைத்து அனுப்பும் பணங்களை தண்ணீர் போல் வீண் விரயம் செய்யும் உத்தமிகளே, உணர்ந்து பாருங்கள். ஒரு பெண் பக்கத்து வீட்டுக்கு போக நாடினால் கணவனின் அனுமதியின்றி போக அனுமதி இல்லை. அப்படி அவள் உத்தரவின்றி சென்றால் மலக்குகள் அப்பெண்ணை சபிக்கின்றார்கள் என்று தெருக்கள் ஊர்கள் என்று சுற்றி வரும் எத்தனையோ தாய்மார்கள் சகோதரிகள் மலக்குகளின் சாபத்திற்கு ஆளாகி வருகிறார்கள். கணவன் வெளிநாடுகளில் இருக்கும்போது கூட அவனின் அனுமதி இல்லாமல் வெளியில் செல்ல பெண்ணுக்கு உரிமை இல்லை என்று கூறுகிறது நமது புனித ஷரியத் சட்டம். இந்த சட்டத்தை பேணும் ஒரே ஒரு பெண்மணி இருக்கின்றாளா என்று தேடினால் அபூர்வம் என்றுதான் சொல்ல தோன்றுகிறது என்று. தனது கணவனை பார்த்து எப்படி சம்பாதிக்கிறீர்கள், ஹலாலா சம்பாதித்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்பவள் இன்று உண்டா? உங்களுக்கு திடீர் பணம் என எப்படி வந்தது என்று கேட்பவள் உண்டா? சிந்தியுங்கள் பெண்மணிகளே. விறகு வெட்டி மனைவி போல நீங்களும் ஃபாத்திமா அலி அவர்களோடு சொர்க்கம் செல்ல வேண்டுமா வேண்டாமா? வேண்டுமென்றால் ஃபாத்திமா அலி மற்றும்